அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். பீர்க்கங்காயில் இவ்வளோ பயன்களா? அப்போ அதை எப்படி செஞ்சு சாப்பிட்றது? வாங்க பார்க்கலாம்.
பீர்க்கங்காயை தோலோடு நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. இரண்டு தேக்கரண்டி கடலைப்பருப்பு, இரண்டு தேக்கரண்டி கருப்பு உளுந்தம் பயறு, பத்து பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், பத்துலேருந்து பதினைந்து தேங்காய் பல் இதையெல்லாம் எடுத்துக்கோங்க. நாலு காஞ்ச மிளகா, ஒரு தேக்கரண்டி கல் உப்பு, பெருங்காயத்தூள், நாலு துண்டு இஞ்சி, சிறிதளவு புளி. இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சு அது காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அதில் பொடியாக நறுக்கி வச்ச பீர்க்கங்காயை நல்லா போட்டு வதக்குங்க. அதனுடைய தோல் இது எல்லாம் நல்லா வதங்கி நிறம் மாறணும். அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அது காஞ்ச உடனே அதில் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகா வத்தல் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. பொன்னிறமாக வந்ததும் அதை எடுத்துருங்க. அதை தனியாக முதல்ல அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது எடுத்து வச்சுருக்க பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. அதுலேயே வச்சுருக்க இஞ்சி துண்டு, தேங்காய், உப்பு, பெருங்காயத்தூள், புளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்குங்க. கடைசியாக தேங்காயை போட்டு வதக்கிட்டு அடுப்பு அணைச்சி விட்ருங்க. இப்போ இது எல்லாத்தையும் தனித்தனியாக ஆற வைங்க. முதல்ல கடுகு, உளுந்தம்பருப்பு, மிளகா வத்தலை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதற்கப்புறமா இந்த வெங்காயம், பூண்டு, தேங்காய் இதெல்லாம் போட்டு ஒரு அரை அரைச்சிக்கோங்க. கடைசியாக பீக்கங்காயை போட்டு நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா அருமையான சுவையான பீர்க்கங்காய் துவையல் தயார். செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உண்மையாகவே நீங்கள் பயன்பெறலாம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு காணொளியுடன் உங்களை சந்திக்கிறேன்.